டேய் மச்சான், ஒய்ஃபுக்கு பர்த்டேடா. மேரேஜ் ஆகி இப்போதான் ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஏதாவது gift பண்ணணும். ஏதாவது ஐடியா கூட. நான் வாங்குறதுனே தெரிலடா. நீ என்னடா வாங்கி கொடுத்தா மேரேஜ் ஆகி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு?
நான் தானே, நான் என் ஒய்ஃபுக்கு செம்மையா சர்ப்ரைஸ் பண்ணேன்டா.
என்னடா சொல்லுடா.
ஒய்ஃபை போட்டோ ஃப்ரேம் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவளையே போட்டோ செலக்ட் பண்ண சொல்லிட்டு அதுல என்ன கலரு ஃப்ரேமு, என்ன colour gift paper, photo frame size எல்லாத்தையும் அவளே செலக்ட் பண்ண சொன்னான்டா.
ஒரு நிமிஷம் இரு, உண்மையாதான் சொல்றியாடா?
அது மட்டும் இல்ல, அவளையே பே பண்ண சொல்லி வெளில வெயிட் பண்ணு, நான் போய் கிஃப்ட் ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிஃப்ட் ராப் பண்ணிட்டு வந்து நான் ஒய்ஃபுக்கு கிஃப்ட் கொடுத்தேன்டா.
டேய், சர்ப்ரைஸ் ஸ்பெல்லிங் தெரியுமாடா உனக்கு? என்கிட்ட போய் ஐடியா கேட்டேன் பாரு. சர்ப்ரைஸ் பண்ண தெரியாத தற்குறியே.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?